அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு 7/7/2024 முதல் மிகவும் வலுவாக தனது பகை கிரகமாக இருக்கக்கூடிய சந்திரனின் ஆட்சி வீட்டில் ஊனரோக சத்ருஸ்தானத்தில் இருந்து ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய சப்தமஸ்தானம், எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஏழில் மகர ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் நுழைகிறாருங்க. எனவே யாராலும் அசைக்க முடியாத வளர்ச்சி நிறைந்து பெறுவதற்கான சூழல் நிச்சயமாக இந்த தருணத்தில் வலுவாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை மகர ராசிக்காரர்களுக்கு தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். 5 மற்றும் 10ஆம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க. ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியும் கர்மாதிபதியுமாக திகழக்கூடிய சுக்கிரன் மிகவும் வலுவாக சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஏழில் அமர்வது என்பது எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. எனவே மகர ராசிக்காரர்கள் எந்த பணியை திட்டமிட்டாலும் அவற்றை சிறப்பான முறையில் நல்ல வளர்ச்சி பெறக்கூடிய வகையில் செய்து முடிப்பதற்கான சூழல் வலுவாக உண்டு. இந்த வேளையில் சுக்கிரனுடைய சப்தம பார்வை ஜென்ம ராசியின் மீது பதிவதும் கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சுபத்துவ பாதையில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் பகை கிரகத்தின் ஆட்சி வீட்டிற்கு சென்றாலும் அங்கு மிக வலுவாக அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன் சஞ்சரிக்கிறாருங்க. புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரக நிலைகளின் பார்வையில் சந்திரன் பகை கிரகமாக பார்க்கப்படுகிறார். ஆனால் சந்திரனின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாகவும் சுக்கிரன் சமகிரகமாகவும் பார்க்கப்படுகிறார். எனவேதான் சந்திரனின் ஆட்சி வீடான கடகராசியில் சப்தமஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் மற்றும் புதனின் அமைப்பால் நிறைந்த பலன்களை மிகவும் வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களுக்கு குருவும் பஞ்சமஸ்தானமாகிய ஐந்தில் வீற்றிருக்கிறார். பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக வலம் வருவதால் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து காரியங்களிலும் காரிய வெற்றி நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனை பொறுத்தவரைக்கும் பொதுவாகவே நவ கிரகங்கள்ல சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர் தான் சுக்கிரன். ஏனென்றால் அவர் மனித வாழ்வுல மிகப்பெரிய அளவுல மாற்றத்தையும் தாக்கத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கிரகமாக இருக்கிறார். மனித வாழ்வை அப்படியே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு அவருடைய பலன்கள் என்பது மிகவும் அற்புதமான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் அனுகிரகம் இருந்தால் மட்டும்தான் செல்வ செழிப்பு நிறைந்து பெறுவதற்கான யோகம் மிகவும் வலுவாக கிடைக்கும். இந்த தருணத்தில் தசாபுத்திகள் வலுவாக இருப்பின் சுக்கிர தசையோ சுக்கிர புக்தியோ அவரது நட்பு கிரகங்களின் தசையோ புக்தியோ நடைபெறும் போது மிக வலுவான முன்னேற்ற வாய்ப்பை நிச்சயமாக நிறைந்து பெறுவதற்கான சூழல் கிடைக்கிறது. அதிலும் ராசியின் அதிபதியான சனி பகவானை பொறுத்தவரைக்கும் சுக்கிரனுக்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் வலுவாக சப்தமஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது என்பது மகர ராசிக்காரர்களுடைய எதிர்பார்ப்புகள் அனைத்தும் இனிமையாக பூர்த்தியாகக்கூடிய யோகம் வலுவாக உண்டு. எனவே மகர ராசிக்காரர்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை சிறப்பாகவும் கனக்கச்சிதமாகவும் செய்து முடிக்கக்கூடிய யோகம் வலுவாக கிடைக்கிறது. பல்வேறு வகையான காரிய தடைகளை தகர்த்தெறிந்து நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைந்து பெறுவதற்கான சூழல் உண்டு. பொதுவாக 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சுக்கிரன் சஞ்சரிக்கும் போது வலுவாக உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கொடுப்பார். அதில் ஒரு இடமான 7ஆம் இடத்தில்தான் தற்போது வீற்றிருக்கிறாருங்க. கலஸ்திர ஸ்தானத்தை வலுப்படுத்துவதால் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் இந்த தருணத்தில் நிச்சயமாக கைகூடும். சுக்கிரனினுடைய சப்தம பார்வை மட்டுமல்ல, புதனினுடைய சப்தம பார்வையும் ஜென்மராசிக்கு விழுகிறது. புத சுக்கிர யோகம் வலுவாக கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் எப்பேற்பட்ட சவால் நிறைந்த காரியமாக இருந்தாலும் புத சுக்கிர யோகத்தின் காரணமாக அவற்றை தங்களுடைய பொருளாதார ரீதியான வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்வதற்கான யோகம் வலுவாக உண்டு என்பதை புதன் மற்றும் சுக்கிரன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் உறுதிப்படுத்துகின்றன. எனவே மகர ராசிக்காரர்கள் எதிர்பார்க்கக்கூடிய மகத்தான மாற்றம் சுக்கிரன் மற்றும் வித்யா கரகரான புதனின் அமைப்பு காரணமாக உண்டு. இரண்டு கிரக நிலைகளுமே வலுவாக இணைந்து 7ஆம் இடத்தை வலுப்படுத்துவதால் இல்லத்தில் பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் நிச்சயமாக நடைபெறும். சொந்த பந்தங்களால் நன்மை உண்டாகும். நெருங்கிய நண்பர்கள் உறவினர்களால் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கக்கூடிய காரியம் நிறைவேறுவதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. பற்பல சுப நிகழ்வுகள் உறுதியாக கூடிய யோகம் வலுவாக உண்டு. எனவே பல வகையில் இருந்த தடைகள் தாமதங்கள் அனைத்துமே தகர்ந்து மிக சிறப்பான முன்னேற்ற வாய்ப்புகள் குடும்ப ரீதியான பணிகளில் உண்டு. இந்த தருணத்துல திட்டமிட்டு புதிதாக அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய முயற்சியில் ஈடுபடக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கும் அவற்றில் காரிய வெற்றி வலுவாக கிடைக்கிறதுங்க. எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய உத்தியோக ரீதியான பதவி உயர்வு, ஊதிய உயர்வு, இடமாறுதல் உள்ளிட்ட பற்பல சலுகைகள் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருவதற்கான யோகம் உண்டு. சனி பகவான் வக்ரம் பெற்றிருந்தாலும் அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன், புதன் போன்ற கிரகநிலைகள் சப்தமஸ்தானத்தில் வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த வேளையில் உத்தியோக ரீதியாக சந்திக்கக்கூடிய நெருக்கடிகள் பெருமளவில் குறைகிறது என்பதுதான் யதார்த்தமான உண்மை. அது மட்டுமல்லாது இந்த வேளையில் சக பணியாளர்கள், மேலதிகாரிகள் என அனைவருடைய ஒத்துழைப்பும் சாதகமாக அமைவதால் பல்வேறு வகையான சிக்கல்கள், தடைகளை கலைந்து நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை வலுவாக சந்திப்பதற்கான சூழல் நிச்சயமாக உத்தியோகம் சார்ந்த பணிகளில் உண்டு. புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யக்கூடிய மகர ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை வாய்ப்பு மனதிற்கு மன நிறைவை கொடுக்கக்கூடிய வகையில் அமையும். நீங்கள் எதிர்பார்த்த சம்பளம் என்பது இந்த தருணத்தில் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் வலுவாக உண்டு. தொழில்துறை, வியாபாரத்துறையில் அதிரடியான பற்பல புதிய திட்டங்களை செயல்படுத்துவதற்கான யோகம் உண்டு. மிகவும் வலுவாக சப்தமஸ்தானம் வலுப்பெற்றிருப்பதால் மனதில் எண்ணக்கூடிய திட்டங்கள் அனைத்தையும் செயல் வடிவம் கொடுத்து அவற்றின் பலனை நிறைந்து பெறுவதற்கான சாத்தியக்கூறுகள் மற்ற ராசிக்காரர்களை விட மகர ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிகமாக கிடைக்கப் போகிறது. எனவே இந்த வேளையில் நீங்கள் எந்த துறை ரீதியான தொழில் மற்றும் வியாபாரம் சார்ந்த பணிகளை மேற்கொண்டாலும் அவற்றில் உச்சபட்ச வளர்ச்சியும் நன்மையும் நிறைந்து கிடைப்பதற்கான சூழல் வலுவாக கிடைக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய தொழில் ரீதியான புதிய ஒப்பந்தங்கள் அடுக்கடுக்காக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. கலைத்துறை மற்றும் அரசியல் துறையின் நாயகனாக செயல்படுபவரே சுக்கிரன் தான். தன்னுடைய கட்டுப்பாட்டில் இந்த இரண்டு துறைகளையும் வைத்திருக்கிறாருங்க. அதில் சப்தமஸ்தானத்திற்கு வந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய புதிய வாய்ப்புகளுக்கு எந்த விதமான குறைவுமே இருக்காது. மக்கள் மத்தியில் உங்களுடைய படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பு கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்ததை விட பொருளாதார ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் வலுவாக நிறைந்து பெறக்கூடிய யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அரசியல் சார்ந்த பணிகளில் பொது வாழ்வில் இருப்பவர்களுக்கு புதிய முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டக்கூடிய வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கிறது. திட்டமிட்டபடி மக்கள் நலம் சார்ந்த திட்டங்களை செயல் வடிவம் கொடுக்கக்கூடிய அரசியல் சார்ந்த பணிகள்ல மிகப்பெரிய அளவில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயர்வதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் இருக்கக்கூடிய அக்கம் பக்கத்து நிலத்தாரிடம் ஏற்பட்ட பிரச்சனை மற்றும் ஆடு மாடு கோழி வளர்ப்பு போன்றவற்றில் இருந்த சிக்கல்கள் விலகி நல்ல முன்னேற்றம் வலுவாக கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. மத்திய மாநில அரசுகளின் சலுகையும் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் வலுவாக கிடைக்கிறது. மாணவர்களுடைய கல்வியில் சிறப்பான முன்னேற்றமும் எதிர்காலத்தை மகிழ்ச்சியாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் வலுவாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சுக்கிரன் ஆகிய இரண்டு கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கும்போது மகர ராசிக்காரர்களுக்கு குரு 5லும் சுக்கிரன் 7லும் இருப்பது பெண்மணிகள் அனைத்தும் எண்ணிய காரியங்களை அப்படியே இல்லம், தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்திலும் சிறப்பாக செயல் வடிவம் கொடுப்பதற்கான யோகம் நிறைந்து கிடைக்கிறது. எனவே பெண்மணிகளுடைய வாழ்வில் நிறைந்த வளர்ச்சி உண்டு. மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மகர ராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தடைகள் விலகி யாராலும் அசைக்க முடியாத வளர்ச்சி நிச்சயமாக மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு.